தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரியங்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த டெல்லி செல்கிறார். பிரியங்கா காந்தியிடம் பேச்சுவார்த்தை நடத்த டெல்லி செல்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏறத்தாழ முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இரண்டு கட்சிகளும் வார்த்தை போர் நடை நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸை நம்பியுள்ளது. காங்கிரஸோ தமிழ்நாட்டில், புதுச்சேரியில், கேரளாவில் ஆட்சியை பிடிக்க நடிகர் vijay உதவுவார் என்று நினைக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக தன்னை புறக்கணிப்பதால், தன்னுடைய கோரிக்கைகளை நிராகரிப்பதால் காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க ஆலோசித்து வருகிறது. தற்பொழுது பிரியங்கா காந்தி அவர்கள் தொலைபேசியில் விஜயுடன் உரையாடியுள்ளார். பிரியங்காவின் அழைப்பை ஏற்று நடிகர் vijay டெல்லி செல்கிறார். டெல்லியில் துணை முதலமைச்சர் சம்பந்தமாக பேசப்படுகிறது. எத்தனை அமைச்சர் பதவி என்பது விவாதிக்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழக காங்கிரஸ் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று உறுதி செய்யப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு எத்தனை தொகுதிகள் வழங்கப்படும் என்பது உறுதி செய்யப்படுகிறது. மேலும் கேரளா, புதுச்சேரி, தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்களிலும் நடிகர் vijay பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று பிரியங்கா விரும்புகிறார். அதற்கான பிரச்சார திட்டம் இறுதி வடிவம் கொடுக்கப்பட உள்ளது. பிரியங்கா காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்த டெல்லி செல்கிறார் vijay.